எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பச்சை தக்காளி வச்சு ஒரு சட்னி செய்யலாம். இது வந்து சீசன் டைம்ல நமக்கு பச்சையாக தக்காளி வந்து நிறையா கிடைக்கும். அதை வச்சுட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன் நான். இதுலேயே பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு காரமே இல்லாத மிளகாய், அதனால நான் நாலு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நல்லா காரமாக இருந்ததுன்னா ஒன்று இல்லைன்னா ரெண்டு போதும். அது வந்து நீங்கள் எவ்வளோ சட்னி அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வெங்காயம் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகட்டும். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பழமாக இருக்கக்கூடாது. இந்த சட்னிக்கு தக்காளி வந்து நல்லா காயாக இருக்கணும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டதுக்கு அப்புறம் தான் தக்காளி வந்து நமக்கு சீக்கிரமாக குக் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இந்த சட்னி வந்து நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறேன். சாப்பாட்டுக்குன்னா நீங்கள் புளி ஆட் பண்ணலாம். சாப்பாட்டுக்கு இல்லை டிஃபனுக்கு தான் அப்படின்னா நீங்கள் புளி வந்து சேர்க்காமே கூட விட்டுறலாம். இல்லை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது வந்து உங்கள் புளிப்பு டேஸ்ட்டை பொறுத்து தான். ஏன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் புளிப்பு இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு நிலக்கடலை நான் ஏற்கனவே வந்து வறுத்து தோல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் வந்து வறுக்காமல் இருந்ததுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து தனியாக வறுத்து தோல்லாம் நீக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஃபுல்லாக தக்காளியெல்லாம் வந்து ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஆறுனதும் இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. தக்காளி இருக்க தண்ணியே போதும் நமக்கு. நம்மளோட டேஸ்டியான பச்சை தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா நம்மளோட Nalabagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ரெசிபியோட உங்களை மீட் பண்ற வரைக்கும் thank you, bye.